அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரே மாதிரியே மீன் குழம்பு செஞ்சு போர் அடிக்குதா? இந்த மாதிரி ட்ரை பண்ணேன்னா விடவே மாட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Nnf family vlogs. சின்ன வெங்காயம் நிறையா உரித்து அதை 2 பீஸாக கட் பண்ணி அதோட பச்சை மிளகா சேர்ந்து நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கிக்கணும். தக்காளி, தேங்காய், மிளகு, ஜீரகம் நல்லா நைஸாக அரைச்சி அந்த வணக்கிறதுல நம்ம போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு தேவையான மசாலா போடணும். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டு மீன் குழம்பு மசாலா இருந்தால் போடலாம். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சுட்டு புளிக்கரைசலை கொஞ்சம் ஊற்றணும். அதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு நம்ம கொதிக்க விட்டுட்ருக்கும் போது நம்ம மண்டையும் வாலையும் நம்ம கழுவி வச்சுருந்தோம்னா அதை எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் விடணும். கொதிக்க விட்டோன்னே சின்னதாக மாங்காய் துண்டு இருந்தால் போடலாம். நல்லா கொதிக்குதுங்களா? சின்னதாக மாங்காய் துண்டு இருந்தால் போடலாம். இல்லைன்னா மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது என் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தது தான். மீன் வறுவல் பாருங்கள். மிளகாய் தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், 2 ஸ்பூனு வந்து அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மீன் வறுவல் மசாலா, 2 ஸ்பூன் எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நல்லா நைஸாக இது பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் 1 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் பொரிச்சோன்னு வச்சுக்கோங்க. நல்லா ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.